உணவு பழக்க வழக்கங்கள் மாறி போன இந்த காலகட்டத்துல நம்ம ஒரு பேக்கரிக்கு போயிட்டு பப்ஸையோ சமோசாவோ வாங்கி சாப்பிட்டாலும் சரி, ஹோட்டலுக்கு போய் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணாலும் சரி, சைட் டிஷ்ஷா இன்னைக்கு கெச்சப் சாஸ்ன்னு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கொடுக்கலனாலும் நாம கேட்டு வாங்கி கலந்து சாப்பிட்டு அந்த ருசிக்கு அடிமையாயிட்டோம். அதுல பல வேதிப்பொருட்கள் கலந்துருக்குன்னு சொல்லி சொன்னாலும் எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இன்னைக்கு நம்ம வாய்க்கு எது ருசியா இருக்குங்கிறத தேடி பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த வகையான சாஸோ கெச்சப்பையோ பயன்படுத்துவதனால வரக்கூடிய விளைவுகள் குறித்து ஒரு விழிப்புணர்வு காணொலி தாங்க இது. இந்த வகுப்புல இந்த ஆசிரியர் மாணவர்கள் கிட்ட தக்காளி கெச்சப் சாப்பிட்டிருக்கீங்களான்னு கேட்கறாங்க. எல்லாரும் எல்லா மாணவர்களும் சாப்பிட்டிருக்கோம்னு சொல்லி தலையசைக்கிறாங்க. இந்த கெச்சப் ஏன் இவ்வளவு அடர்த்தியா இருக்குன்னு யாருக்காவது தெரியுமான்னு சொல்லி கேட்கறாங்க. கெச்சப் பாக்கெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூலப்பொருட்களுக்கான விவரங்கள்ல ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற ஒரு வேதிப்பொருட்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் குறிப்பிட்டுள்ளதுங்க. இந்த ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்து வேதிப்பொருள் என்னங்கிறத குழந்தைங்க கிட்ட இந்த ஆசிரியர் கேட்கறாங்க. இந்த ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற வேதிப்பொருட்களை பத்தி குழந்தைங்களுக்கு இந்த ஆசிரியர் விளக்குறாங்க பாருங்க. ஒரு மாதிரிக்காக ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற இந்த வேதிப்பொருட்களை கொஞ்சமா எடுத்து ஒரு டம்ளர் நீர்ல அந்த மாணவர்களுக்கு முன்னாடி கலந்து காட்டுறாங்க. குறிப்பிட்ட சில நேரத்திற்கு பிறகு நீரோட தன்மையே மாறி ரொம்ப அடர்த்தி ஆயிடுதுங்க. இந்த மாதிரி வேதிப்பொருட்களை பயன்படுத்தி தான் நாம சாப்பிடக்கூடிய சாசுகளும் கெச்சப்புகளும் உருவாக்கப்படுதுன்னு குழந்தைங்க கிட்ட விளக்கி சொல்றாங்க. அங்கிருந்த மாணவர்கள் ஒருவர் இது உடம்புக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்கிறாருங்க. அதுக்கு அந்த ஆசிரியர் இது அளவோட சாப்பிடுற வரைக்கும் நல்லதுதான், அளவுக்கு அதிகமா போகும்பொழுதுதான் கெட்டதுன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற இந்த வேதிப்பொருளானது சோளம் அல்லது சோயா மாவுகளை பயன்படுத்தி சர்க்கரை கலந்த நீர்ல சாந்தமோனாஸ்ங்கிற பாக்டீரியாவை கொஞ்சம் கலந்து நொதிக்க விட்டு சில செயல்முறைகள் மூலமாக பொடியாக்கி டப்பாக்கள் அடைத்து விற்பனைக்காக வருதுங்க. இதுல சோளமாவும் சோயாவும் சர்க்கரையும் பாக்டீரியா தானே இருக்கு, இது உடம்புக்கு அந்த அளவுக்கு கெடுதியான்னு கேட்டீங்கன்னா அளவா சாப்பிடுற வரைக்கும் எந்த கெடுதலும் கிடையாதுங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவையோ சாப்பிடுறது பிரச்சனை இல்லைங்க. இந்த ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற வேதிப்பொருள் வெறும் சாஸ்லயும் கெச்சப்லயும் மட்டும் இல்லைங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுற ஜெல்லிங்க, ஐஸ்கிரீம்ங்க, பாலை பயன்படுத்தி செய்யக்கூடிய சில தின்பண்டங்கள்லயும் கலக்கப்படுகின்றதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிராமுக்கு அதிகமா எடுக்கிறவங்களுக்கு ஜீரண கோளாறு, வாயு சேர்றது, சமயங்கள்ல வாந்தி பேதி உட்பட நம்ம உணவு குழாய் மூலமா போய் இதுல இருக்கக்கூடிய அந்த வழுவழுப்பு தன்மை நம்ம ரத்த குழாய்களோட உள்பகுதியில கொழுப்பா படிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. சிறுகுடல் பெருக்குடல்னு சொல்லி இந்த பகுதியிலும் அடைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த பவுடரை நம்ம மோரும் பொழுது நம்ம மூக்குலையும் தொண்டையிலும் எரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள், மேலும் சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வழிவகை செய்யுங்க. என்னதான் இந்த பொருள் மேல ஆயிரத்தி எட்டு குறை சொன்னாலும் இதுலயும் ஒரு சில நன்மைகள் இருக்குதுங்க. ஐஎன்எஸ் நானூத்தி பதினைந்துங்கிற வேதிப்பொருளை பயன்படுத்துறதுனால சில உணவுப் பொருட்களை அதன் சுவை மாறாம அதே நிலையோட வைக்கிறதுக்கும் அடர்த்தி ஆக்குறதுக்காக பயன்படுதுங்க. இதுல ரொம்ப குறைந்த அளவிலான கொழுப்பும் கலோரிகளும் இருக்குங்க. இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஆயுட்காலமும் கொஞ்சம் கூடுதலாவே கிடைக்குங்க. இதை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை, குறைந்த ரத்த அழுத்தம், குறைவான அளவுல கொலஸ்ட்ரால் சேர்றது போன்ற சில நன்மைகளும் இருக்கத்தான் செய்யுதுங்க. இந்த விழிப்புணர்வு காணொலியில நாம சொல்ல வர்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எதுவுமே அளவோட சாப்பிட்டா அமிர்தம் தான்.